Welcome to studio news தற்காம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து மாறுபட்ட கருத்தோட தான் வந்து அதிமுக நிலவிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து பெரிய லெவலில் வந்து யாருமே வந்து கண்ட்ரோலில் இல்லைன்றது தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலில் வந்து போட்டிட்டு இருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெம்பு இல்லையா, திராணி இல்லையான்ற மாதிரி அடுத்தடுத்த கொஸ்டின் வருது. ஸோ எடப்பாடி இருக்கிற பொறுப்பு என்ன பார்த்தீங்கன்னா, அதிமுக நல்வழியில் வந்து வழிநடத்தி செல்ல வேண்டும். ஸோ பயந்துட்டு பின்வாங்குறாருன்ற மாதிரி இன்னொரு பேச்சும் அடிபட்டிருக்கு. ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, சசிகலா ஓபிஎஸ் சேர்க்க வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி கூட அதுதான் சொல்றாரு. ஆனா வந்து முன்னாள் அமைச்சர் வீரமணி என்ன சொல்றாரு, எடப்பாடியாரை பொதுச்செயலாளர் நீங்க ஏத்துக்கிட்டா உள்ள வரலாம், நாங்க ஆதரவு தரோம் அப்படின்னு சொன்னா நீங்க உள்ள வந்துக்கலாம் கட்சிக்குள்ளன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்து தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஹுசைன்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போறதுக்காக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்றாங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுகல வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, நீங்க உங்க ஆதரவாளர் நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் சொல்றாரு. செலவெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, மாவட்ட செயலாளர் தான் பாத்துக்கணுன்ற மாதிரி சொல்றாரு. இல்லைங்க, நீங்க நிக்க வச்சுக்கோங்க, நீங்களே செலவு பண்ணுங்க, எந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்தாலும் நீங்க தான் செலவழிக்கணும், உங்களை பொதுச்செயலாளர் நீங்க தானே உட்காந்துருக்கீங்க, அப்ப நீங்க தான் செலவு பண்ணணுன்ற மாதிரி சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமி நோக்கி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு. இது ஆலோசனை கூட்டத்தில் நடக்குது, மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்துல முடியுது. ஸோ அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அந்தந்த மாவட்ட செயலர் தான் இனிமே வந்து செலவு பண்ணணுன்ற மாதிரி வந்து ஒரு கண்டு கருத்து முன் வைக்கிறாரு. நாங்க தாங்க உங்களை பொதுச் செயலரை உட்கார வச்சோம், எங்களை உங்களை தூக்கவும் தெரியும், அதாவது உங்களை விட்டு பார்த்தீங்கன்னா விலக்கி விடவும் தெரியும், அதாவது பொதுச் செயலாளரை பார்த்தீங்கன்னா தூக்கி எறியவும் தெரியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விளாசு விளாசு விளாசி இருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து இந்த கொடநாடு விஷயம். இந்த கொடநாடு பார்த்தீங்கன்னா அஸ்திரமா எடுத்திருக்காங்க. இந்த கொடநாடு விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில மர்மங்கள் வந்து மறைஞ்சிருக்கு. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன பென்ட்ரைவ் காணா போனது லிஸ்ட் பார்த்தீங்கன்னா சசிகலா போட்டாங்க. அந்த போட்டது தான் என்ன லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொன்னால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அந்த டாக்குமெண்ட் இருந்தா கண்டிப்பா வந்து அந்த டாக்குமெண்ட்டுக்கு பயந்து தான் வந்து முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது சசிகலா எப்படி உங்களெல்லாம் பயமுறுத்தி வச்சாங்களோ அதே மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி பயமுறுத்தி வச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு நெருக்கடி. அப்புறம் பாத்தீங்கன்னா எம் ஆர் விஜயபாஸ்கர் பாத்தீங்கன்னா ஒரு சொத்து அபகரிக்க பாக்குறான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பரபரப்பா அவர் நண்பரே வந்து பொது வழியில வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட இந்த போலி பத்திரம் மூலமா பாத்தீங்கன்னா என் சொத்தை அலைய பாக்குறாருன்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டம் வைக்கிறாரு. அதிமுக பாத்தீங்கன்னா மேலும் டேமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு. கொங்கு மண்டலத்தில் இதே ஒரு இடைத்தேர்தல் வந்தா நீங்க போட்டியிட மாட்டீங்களா, புறக்கணிச்சிருப்பீங்களான்ற அடுத்த கேள்வி கேட்கறாங்க. அதிமுகன்ற ஒரு வலுவான கட்சி, அது வந்து பாத்தீங்கன்னா பயப்படுதுன்னா அதிமுக பின்னாடி சந்திக்குதான்ற மாதிரி வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்கறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. ஸோ சட்டமன்ற தேர்தலுக்குள்ள தானே இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, அப்ப இந்த இடைத்தேர்தலை ஃபேஸ் பண்ணலாமே. ஏன்னா விளாங்கோடு பாத்தீங்கன்னா இடைத்தேர்தலே வந்து ஆறாயிரம் ஓட்டை தாண்ட முடியாம பாத்தீங்கன்னா திணறிட்டாங்க. ஸோ அதிமுக. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் போட்டிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன கட்சி நாம் தமிழெல்லாம் நின்று பார்த்தீங்கன்னா தைரியமா நிற்கிறாங்க. என்னதான் ஆளுங்கட்சி ஜெயிச்சாலுமே நம்ம ரெண்டாவது பொசிஷனாச்சும் வரணுமே, அந்த நம்பிக்கை கூட இல்லாம தானே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தலைமைக்கே அவரே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லைன்றதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து இருபதாம் தேதி ஆலோசனை கூட்டம் ஆலோசனை கூட்டம் நடத்தி அப்படியே சசிகலா டீமோட இணைய போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.